Hello all, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு ஆடி கிருத்திகை நம்ம எப்படி கும்பிட்டோம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். ஆக்சுவலாக ஏர்லி மார்னிங் எழுந்தாச்சு. எழுந்து நம்ம குளிச்சுட்டு ஃபர்ஸ்ட்டு சப்பாத்தி அண்ட் தக்காளி தொக்கு சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா வந்து பூஜை வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணோம். பட் மீன் டைம் எனக்கு ஆடி மந்த்துன்னு சொல்லும்போது ரெண்டு முக்கியமான விஷயம் ஞாபகம் வரும். ஃபர்ஸ்ட் திங் வந்து எல்லாருக்கும் பிடிச்ச ஆடி சேல். ஆடி சேலுங்கிறது எல்லாருக்கும் பிடிக்கும் அண்ட் எல்லாருக்கும் தெரியும். சும்மா என்ன தான் போட்டிருக்காங்கன்னு பார்ப்போமேனு போகிறவங்க தான் எல்லாருமே. ஆனால் கை நிறைய வாங்கிட்டு வருவோம். ஸோ ஆடி சேல் என்றைக்குமே எல்லா இடத்துலையும் நடந்துகிட்ருக்கோம். அண்ட் I hope உங்களுக்கும் ரிலேட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். Shopping is must in Aadi month. அதனால் அது ஒரு விஷயம் ஞாபகம் வரும். செகண்ட் வந்துட்டு நிறைய பேர் வந்து அவங்கவுங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் பொங்கல் வைப்பாங்க. ஸோ அது மாதிரி எங்களுக்கும் அந்த பழக்கம் இருக்குது. அது எல்லாருக்குமே அந்த பழக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆடி மந்த்னாலே அவங்கவுங்க குலதெய்வ கோயில் போய் பொங்கல் வைப்பாங்க. அண்ட் எனக்குமே one of the most favourite. நம்ம யூடியூப் சேனல்லே நீங்கள் உள்ளே போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளோட குலதெய்வ கோவிலில் போய் பொங்கல் வச்ச வீடியோஸ் எல்லாம் நான் போட்டிருக்கேன் ஆல்ரெடி. அண்ட் யாருக்கு தான் ஃபேவரேட் இல்லை அவங்க குலதெய்வம்? எல்லாருக்குமே அவங்கவுங்களோட ஃபேவரேட் தான். அண்ட் அது வந்து இந்த முக்கியமான மாதத்தில் நம்ம அடிக்கடி போக மாட்டோம்ல. இப்போ வீடு பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குன்னா நம்ம அடிக்கடி போய் பார்ப்போம். பட் குலதெய்வ கோயில்லாம் எங்கேயாவது தூரத்தில் தான் இருக்கும். அண்ட் நம்ம வந்து என்னைக்காவது ஒரு நாள் போகும்போது அது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். மோர் ஓவர் எங்களோட குலதெய்வ கோயில் வந்துட்டு ஒரு மாதிரி செஞ்சிக்கிட்டே இருக்குது, அக்கூருன்ற ஒரு இடத்துல. ஸோ அது வந்து கம்ப்ளீட்டாக சுற்றி பார்க்கும்போது வயல்வெளியாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு நடுவில் ஒரு டெம்பிள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அட்மாஸ்பியர்லாம் நம்ம ரொம்ப லாங்கில் இருக்குது, ட்ராவல் பண்ணி போய் அங்கே பார்க்கும்போது அதுவே ஒரு ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். ஸோ அந்த விஷயம் இது ரெண்டு தான் எனக்கு ரொம்ப முக்கியமாக ஞாபகம் வர்றது. அண்ட் உங்களுக்கு ஆடி மந்த்னா என்ன ஞாபகம் வரும் அப்படிங்கிறது நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட ஆடி கிருத்திகை பூஜை எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் நீங்கள் வந்து வீடியோவில் பார்க்குறீங்க. ஆடி கிருத்திகை வந்து ஸ்பெஷல் ஃபார் முருகர்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நிறைய பெரியவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு நாள் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு அந்தந்த அர்த்தங்கள் தெரியும். பட் எனக்கு மேக்ஸிமம் தெரியாது. பட் நான் சும்மா சர்ச் பண்ணி பார்க்கும்போது சர்ப்ரைசிங்லி ஆடி கிருத்திகை இருக்க நாள் சொல்கிறாங்களா, அந்த நாள் வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷல் டேவாக. ஒரு சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா அது வந்து எனர்ஜி போர்ட்டல் டே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. Which means நீங்கள் உங்களோட எல்லா பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து ரொம்ப ஹையாக போகும், ரொம்ப அதிகமாக போகிற டே வந்துட்டு அன்றைக்கி தான். Because அன்றைக்கி தான் வந்து முருகரோட பிளெஸ்ஸிங்னால நம்ம உடம்புல இருக்க சிக்ஸ்த்து சக்ரா வந்து பயங்கரமாக ஆக்டிவேட் ஆகுமா. ஸோ நமக்கு இந்த ஸ்ட்ரெஸ்ஸோ டிப்ரெஷனோ இல்லை ஏதாவது மன அழுத்தங்கள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கிராஜுவலாக கம்மியாயிடும்னு கூட சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மெடிடேட் பண்ணுவீங்க, சாண்டிங் பண்ணுவீங்க. ஏன் எனக்கே அந்த பழக்கம் இருக்குது. நம்ம வந்து இந்த ஓம் நமக் சிவாயா இல்லை ஜெய் சாய்ராம் இதெல்லாம் வந்து நான் நூற்றி எட்டு தடவை சொல்கிற பழக்கம் இருக்குது. நிறைய பேர் வந்து வெறும் ஓம் சொல்கிறவங்க இல்லை கண்ணை மூடி சும்மா அமைதியாக உட்காந்து மெடிடேட் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருக்கீங்க. அண்ட் ரீசெண்ட் டைம்ஸில் வந்து நிறைய பேர் பண்ணி அதை ஒரு ஹேபிட்டாகவே ஆக்கியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு அந்த நாள் வந்து நம்ம சாண்டிங்கோ இல்லை மெடிடேட்டோ பண்ணால் அது வந்து ஹண்ட்ரட் டைம்ஸுக்கான பவர் இருக்குது. நம்ம நினச்சதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் நடக்கும், நம்ம என்ன ப்ரே பண்ணுறோமோ அது வந்து ரொம்ப பாசிட்டிவாக கன்வெர்ட் ஆகும் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. Because எனக்கு வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல் வேலை தெரியல, பட் சயின்டிஃபிக் வேலை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்றது நான் சும்மா ஜஸ்ட்டு சர்ச் பண்ணும் போது பார்த்தேன், அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அண்ட் யா, நம்ம வீட்டில் வந்துட்டு ஆடி கிருத்திகை எப்படி இருந்துச்சுன்னா ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கும் முருகர் ரொம்ப ஸ்பெஷல். அண்ட் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து குக் பண்ணிவிட்டு அன்றைக்கி அந்த படையல் போட்டு நம்ம சாமி கும்பிடுவோம். அண்ட் மீன் டைம் எனக்குமே வந்து புத்தர்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ எங்கள் வீட்டில் வந்து புத்தர் இருக்குது. அண்ட் புத்தருக்கு வந்து நாங்கள் பூவெல்லாம் வச்சு விளக்கெல்லாம் ஏற்றுவோம். யூஸ்வலாக வந்து புத்தர் கூட வந்து எலிஃபெண்ட் வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. எலிஃபெண்ட்டுங்கிறதே வந்து ஒரு பலம் அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ நம்ம புத்தர் பக்கத்துலேயுமே ரெண்டு எலிஃபெண்ட் வச்சுருக்கோம். ப்ளஸ் நம்ம வந்து பூவெல்லாம் வச்சு விளக்கேற்றிட்டு அண்ட் சாம்பிராணி போட்டு நம்ம வந்து ப்ரே பண்ணுவோம். எனக்குமே யூஸ்வலாக ஏதாவது டல்லாக இருக்குது இல்லை கொஞ்சம் நேரம் நம்ம அமைதியாக இருக்கலாமே அப்படின்னு தோணும் போதெல்லாம் வந்து புத்தருக்கு முன்னாடி உட்காந்து நானுமே மெடிடேட் பண்ணுவேன். நானும் அவரும் சேர்ந்து கண்ணை மூடி உட்காந்து மெடிடேட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அண்ட் ஒரு சில டைம் தோணும், நம்ம பிரச்சனையெல்லாம் அவர் காதில் விழுந்து அவரே கண்ணை திறந்து பார்த்துருவாரோ அப்படின்லாம் தோணும். ஸோ because ஏன்னா எல்லாரும் ஃபேமிலி எல்லார் இடத்துலையுமே வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கும். பட் then நம்ம தான் அதை எவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணி ஓவர் கம் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசிக்கணும். அண்ட் நம்ம வந்து இப்போ இந்த விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு படையல் போட்டு சாமியும் கும்பிட்டுட்டு சாப்பிட்டாச்சு. இதுதான் நம்மளோட ரொட்டீனாக இருந்துச்சு. அண்ட் நீங்கள் வந்து எந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஆடி கிருத்திகை கொண்டாடினீங்க அப்படிங்கிறது வந்து
கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். I hope you love this video. Thank you so much for வாட்சிங். Bye. Please do subscribe to my channel and மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க.